ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீகுரவே நம. விருச்சிகம் ராசிக்கான புரட்டாசி மாத கோச்சார கிரக நிக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம்ல இந்த இடத்திலே, அதாவது கடகம் என்பது பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்திலே கடகத்திலே அந்த கடகத்தின் அதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்று நிற்கிறார். இந்த மனோகாரகன் ஆட்சி பெற்று நிற்பதாலே உங்களுக்கு மனதளவிலே இதுவரை இருந்து வந்த மனக்குழப்பம், மனக்கவலை அனைத்தையும் மாற்றித் தரப்போகிறது. அதாவது மனக்கவலை, தேவையில்லாத சிந்தனைகள், அதாவது நீங்களாக எதையாவது சிந்தித்து அதன் மூலம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. மனோகாரகன் நல் எண்ணங்களையும் நல் சிந்தனைகளையும் கொடுத்து இந்த புரட்டாசி மாதத்தில் யோக பலன்களை அள்ளித்தரப்போகிறார். அது வந்து இருக்கிறதுலேயே ரொம்ப வேகமான கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றது இந்த சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் மனோகாரகனும் மட்டுமல்ல, அதிவேகமான கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் சிந்தனைகள் ரொம்ப அதீத வேகத்திலே இருக்கும். ஆனால் எல்லாமே நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல யோசனைகள் ஏற்படும். அதை நீங்கள் செயல்படுத்துவதனால் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. அந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த பாக்கியஸ்தானம் என்றாலும் சரி, தந்தைக்குரிய இடம், அதாவது தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள், தந்தை வழி வர வேண்டிய பண வரவுகள், இவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் தர்ம காரியங்களிலே ஈடுபடக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் இந்த காலகட்டத்திலே குருவை சார்ந்த சேவைகள் செய்யக்கூடிய அமைப்பும் உண்டு. மேலும் குருவின் மூலம் உபதேசம் பெறக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோவில் சார்ந்த திருப்பணிகளிலே ஈடுபடக்கூடிய அமைப்பு, பிரயாணங்கள் இருக்கும். அவை அனைத்தும் ஒரு கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய பிரயாணம், தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய பிரயாணங்களை தரும். மேலும் அதாவது உடன்பிறப்புகளால் இருந்து வந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், உடன்பிறப்புகளால் இருந்து வந்த வேதனைகள் எல்லாம் மாறும். உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு கொடுத்து வந்த கஷ்டங்களும் வேதனைகளும் மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதே போல் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திலே கேதுவுடன் சுக்கிரன், விரயஸ்தானாதிபதியும் கலத்திரஸ்தானாதிபதியுமான சுக்கிரன், அதாவது பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் துலாம், கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழாம் பாவம் ரிஷபம், இவ்விரண்டின் அதிபதியான சுக்கிரன் கேதுவுடன் இணைந்து பத்தில் நிற்கிறார். அது மட்டுமல்லாமல் கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதியான சூரியன் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திலே புதனுடன் இணைவு பெற்று புதாதித்ய யோகத்தை தருகிறார். அப்போது இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு தொழில் விருத்தி, தொழில் மேன்மை, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை ஏற்படும். அதாவது ஒரு அந்த ஆய்வு கல்வி மட்டுமல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அரசு உத்தியோகம், உளவுத்துறை மற்றும் இந்த ரசாயன பொருட்கள் தொழில் விற்பனை செய்பவர்கள், மேலும் வெளிநாடுகளுக்கு பொருட்கள் ஏற்றுமதி, ஆட்களை வெளிநாட்டு வேலைக்கு அனுப்புதல், இது மாதிரியான தொழில் செய்பவர்கள், மேலும் இதை யூனிஃபார்ம் போட்டு செய்யக்கூடிய வேலைன்னு சொல்லுவாங்க, சீருடை பணியாளர்கள், காவல், இராணுவம் மற்றும் இந்த தீயணைப்புத்துறை, மேலும் இந்த மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவராக இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. இதை கிரானைட் தொழில் செய்பவர்கள், பவளம் எடுப்பது விற்பது போன்ற தொழில் செய்பவர்கள், அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலிலே இருப்பவர்கள், மின்சார வாரியம், மின்சாரம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அரசு உத்தியோகம், அரசு அனுகூலம் பெற்ற தொழிலாக இருக்கலாம், பேப்பர் பேனா சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களாக இருக்கலாம், அல்லது செய்தித்துறை, தொலைத்தொடர்புத்துறை, வங்கி, மேலும் தபால் துறை, இந்த துறைகளிலே உத்தியோகம் செய்பவர்கள், அது சார்ந்த வியாபாரம் தொழில் செய்பவர்கள், அவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான யோக பலனை தரப்போகிறது. அதாவது தொழில் மேன்மை, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி கிடைப்பது, மேலும் இந்த தொழிலே மேன்மையும் உயர்வும் விருத்தியும் விரிவுபடுத்துதலும் ஏற்படும். தொழில் மேன்மை, தொழில் விரிவுபடுத்துவதனால் தொழில் ஒரு இடத்தில் செய்யக்கூடிய தொழிலை பல பல இடங்களுக்கு விரிவுபடுத்துவது. வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், வெளிநாட்டிலிருந்து தகவலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த விரயஸ்தான அதிபதியும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. பன்னிரெண்டின் அதிபதி சுக்கிரன். அது விரயம் மட்டுமல்ல, வெளிநாடு தொடர்புள்ள அமைப்பு, வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு வியாபாரம், வெளிநாட்டு வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலனை தரும்.
நாடு விட்டு நாடு உத்தியோகத்திற்காக மாறணும், அல்லது இந்த தொழிலை பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தணும், அல்லது அந்த வியாபாரத்தை பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தணும், அல்லது இந்த இடம் விட்டு இடம் மாறணும், இடம் மாறுவது, வீடு மாறுவது, நாடு மாறுவது, இந்த யோசனையில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடம், வீடு, மனை மாறுவது கண்டிப்பாக நல்ல யோக அமைப்பை, யோக பலனை தரப்போகிறது. இந்த பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கன்னியிலே புதன் உச்சம் பெற்று இருக்கிறார். அப்போது விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயம் செழிக்கும். விவசாயத்திலே நல்ல மகசூல், எதிர்பாராத அளவிலே ந சிறப்பான மகசூல் கிடைத்து அதீத விலை உயர்வு கிடைக்கப்பெற்று எதிர்பாராத லாபத்தை உங்களுக்கு தரப்போகிறது. இந்த புதாதித்ய யோகம் சூரியனுடைய இணைவு இருக்கிறதுனால, அதாவது அரசு சா அரசு உத்தியோகம் செய்பவர்களுக்கு மற்றும் குலத்தொழில் செய்பவர்களுக்கு, நகை தொழில், குலத்தொழில்னா தந்தை வழி குலத்தொழில், நகை தொழில் செய்பவர்கள், வட்டி தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான யோக பலனை தரப்போகிறது. புத்தக விற்பனையில் இருப்பவர்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு வியாபாரம் நடக்கும், சூடு பறக்க வியாபாரம் நடக்கும் என்றே சொல்லலாம். அதே நேரத்தில் தரகு தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. மேலும் இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது கல்வி. இந்த நான்காம் இடமும் கல்விக்கான அமைப்பு. அந்த நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய நான்கிலே சனி இருந்து இவ்வளவு காலம் உங்களுக்கு தொந்தரவு, சுக தொந்தரவு, உடல்நல கோளாறு, இது மாதிரியான பாதிப்புகளை கொடுத்திருந்தாலும் சரி, அல்லது வீட்டுக்கு அடிக்கடி பிரச்சனை, வீட்டில் ஒரு சின்ன கோளாறு அதை சரி பண்ணுறது, அல்லது வீடுகளை மாற்றி கொண்டே இருப்பது, வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, அது லீஸுக்கு வீடு எடுத்திருந்தாலும் அந்த வீட்டிலே அடிக்கடி பிரச்சனைகள் வருவது, அது உங்களால் வந்ததென்று உங்களுக்கு தொந்தரவு இருந்திருந்தாலும் சரி, அதே போல் வாகனத்திற்கென்று ஒரு விரயம், மாதமான வாகனத்துக்குன்னு ஒரு செலவு, அதை சரி செய்வதற்கு ஒரு செலவு நீங்கள் செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா அதுவும் மாறும், அந்த விரயமும் நின்றுவிடும். மருத்துவ வகைக்காக நீங்கள் மாதம் ஒரு தொகை செலவு செய்திருந்தாலும் அந்த மருத்துவ செலவுகளும் நின்றுவிடக்கூடிய யோக அமைப்பை தரும். இந்த சுகஸ்தானம் பாதித்தவர்களுக்கு சுகஸ்தானத்தில் இனி எந்த ஒரு பாதிப்பும் வராது. காரணம், உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்தின் அதிபதி குரு பகவான், அதாவது இரண்டாம் இடம் தனுசு, ஐந்தாம் இடம் வந்து மீனம். இந்த இரண்டின் அதிபதியான தன புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அந்த அர்த்தாஷ்டம இடமான கும்பத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதால் அந்த அர்த்தாஷ்டம சனியாலும் ராகுவின் இணைவினாலும் ஏற்பட்ட பாதிப்புகள் இருக்காது. அந்த பாதிப்புகள் உங்களை விட்டு நீங்கிவிடும். சுகத்திற்கு குறைவு இருக்காது. இது வரைக்கும் நீங்கள் வந்து தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்கள், அதே போல் தேவையில்லாத வீண் விரைய செலவுகளை செய்தவர்கள். அந்த அட்டமஸ்தானாதிபதி புதன் உச்சத்தில் இருக்கார். அப்போது நீதிமன்ற வழக்கு, நீதிமன்றத்திலே இருக்கக்கூடிய வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். அதே நேரத்தில் இந்த வழக்கறிஞர்கள், நீதிபதிகளாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன், யோ அதாவது இன்னும் அதிக அளவிலே ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அட்டமஸ்தானத்தினால் இதுவரைக்கும் தீராத கவலை, ஒரு செலவு செய்து செலவுகளால் துன்பத்தை வரவழைத்து கொள்வது, நற்காரியத்திற்காக நம்ம ஒருத்தருக்கு உதவியாக கொடுத்த பணம் கூட நமக்கு தொந்தரவாக வந்து மாறும், நமக்கு பிரச்சனையாக வந்து மாறும், அந்த ஒரு அமைப்பை தரும். அதெல்லாம் அனுபவித்தவங்களுக்கு வந்து இனி இருக்காது. அது இது வரைக்கும் தந்து கொண்டிருந்த அந்த செலவுகளால் ஏற்பட்ட துன்பங்கள் இனி இருக்காது. செலவுகள் சரியான செலவாக இருக்கும், அதனால் நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். மேலும் இந்த அட்டமஸ்தானம்ங்கிறது வந்து பழி பாவம் உங்களை தேடி வந்திருக்கும். அதாவது நீங்கள் செய்யாத ஒரு காரியம், நீங்கள் செய்யாத அந்த அந்த இடத்துல கூட இருந்திருக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் மேல் பழி பாவம் வந்து சேர்ந்திருக்கும். அது மாதிரியான பாதிப்புகளும் இந்த காலகட்டத்திலே இருக்காது. அதாவது இந்த மாதத்திலே உங்களுடைய ராசிக்கு கிரக நிலைகள் அனைத்தும் நல்ல ஒரு யோகா அமைப்பில் இருப்பதினால், அதாவது சந்திரனாகட்டும் சூரியனாகட்டும், தொழில்காரகன் கர்மகாரகனாகிய சூரியன் கேது அந்த சிம்மத்தில் நிற்பதினாலும், அந்த கேது நின்ற ஸ்தானாதிபதியான சூரியன் இரண்டாம் இடத்தில் நிற்பதும் நல்ல யோகா அமைப்பை தரப்போகிறது. இந்த வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். மேலும் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு, திடீர் தனவரவும் பணவரவும் கிடைக்கப் போகிறது. தனவரவுனா பணம் மட்டும் கிடையாது. தனம்னா அனைத்து செல்வங்களும், ஒரு நகையாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம், நவரத்தனங்களாக இருக்கலாம், அல்லது நவ தானியங்களாக இருக்கலாம். இந்த தானியத்தையும் தனம் என்று தான் சொல்வார்கள். தனம் என்பது ஒரு வீடு கூட ஒரு தனம், இடம் கூட ஒரு தனம். இதுபோல் எதிர்பாராத தன வரவு ஏதாவது ஒரு விதத்திலே உங்களுக்கு இந்த மாதத்திலே கிடைக்கக்கூடிய யோகா அமைப்பை காட்டுகிறது. புரட்டாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல மாதமாக அமையப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.